பார்த்தல், என்னுடைய புருவ நடுவை நீங்கள் பார்க்க, உங்கள் புருவ அடியை பார்க்க, அதனாலே சில மாற்றங்களை உங்களுடைய உள்ளத்தில் உணர்வில் ஏற்படுத்த முடியும் என்பதற்காக அதை பார்த்தல் என்பது அது வடமொழியில நயனம் என்று சொல்லப்படும். அதற்கு நயன தீக்கை என்று பெயர். திருநோக்கழித்தல் என்று அதற்கு நல்ல தமிழில் பெயர். அதற்கு அடுத்த நிலையில தொடுதல், அது பரிசம் என்று பெயர், ஸ்பரிச தீக்கை என்று சொல்வார்கள். அப்படி தொடுவதனாலே சில சில பக்குவங்கள் ஏற்படுவதனாலே அப்படி உங்களுடைய தலையிலே என்னுடைய கையை வைத்து தொடுதல் என்ற நிகழ்ச்சி நடைபெறும். அப்போது தொடுகிற போதே மனதாலே உங்களுடைய ஆன்மாவை தூண்டி தூய்மைப்படுத்துதல், அது மானத தீக்கை என்று பெயர். இந்த மூன்று வழிபாடுகள் இப்பொழுது இந்த பத்து அன்பர்கள் செய்யப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இனி நாம் எல்லோரும் வேறு வேறு நிலையில் இருப்பவர்கள் எல்லோரும் சிவனடியார்கள் சைவர்கள் நிலையிலே ஒரு நிலையில் இருப்பவர்கள் என்று உணர்த்துவதற்காக ஒரு நூல் அம்மையப்பர் திருக்குடத்தில் கொண்டு வந்து எல்லோருக்கும் சாத்தி என் மூலமாக ஓமகுண்டத்தில் கொண்டு செலுத்துகிற அந்த ஒருங்கிணைக்கிற அந்த நூல் மூலமாக ஒருங்கிணைத்து அத்துவா சுத்தி செய்தல் என்கிற அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இங்கே வேள்வி செய்யப்படும். வேள்வியில ஏராளமான பதிகங்கள் நமக்கு இருக்கின்றன. ஆனால் இந்த வழிபாட்டுக்கு இந்த சமய தீக்கை விசேட தீக்கை பெறுகிற அன்பர்கள் இந்த வழிபாட்டில் சில பதிகங்களை விண்ணப்பம் செய்யலாம் என்று நம்முடைய தமிழ் சைவ சான்றோர்கள் அருளியிருக்கிறார்கள். இதில் முதலாவதாக விநாயகரை போற்றுகின்ற வகையில நம்முடைய தமிழ் மூதாட்டி ஔவையாருடைய விநாயகர் அகவல்.
விநாயகர்.
அடுத்தது நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அருளிய நமச்சிவாய பதிகத்தில் கடைசியாக அருளிய பதிகம் வானமும் நிழலும் கேட்க அருளினார் என்று சேக்கிழார் சொல்லுகிறார். ஞானசம்பந்தருடைய திருமணம் ஒரு மூன்று நாளைக்கு முன்னால் நடைபெற்றது. ஆச்சாள்புரம் என்கிற திருத்தலத்திலே நல்லூர் பெருமணம் என்ற தலத்திலே நடைபெற்றதாக சொல்வார்கள். அந்த நடந்தது. அங்கே வந்த திருமணத்திற்கு வந்த அத்துணை அன்பர்களும் முத்தி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி அவர் பதிகம் பாடினார். அது காதலாகி என்று தொடங்கி ஒவ்வொரு பாடலிலும் ஈர்த்து சொல்லாக நமசிவாயம் என்கிற மந்திரத்தை வைத்து பாடினார். அதை கேட்ட அத்துணை பேருக்கும் உபதேசம் பெற்ற பக்குவம் பெற்றார்கள். அங்கே ஒரு பெரிய தீ வளர்ந்தது, முத்தி என்று பெயர். அந்த தீயிலே கலந்து எல்லோரும் முத்தி பெற்றார்கள். நிறைவாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அப்பொழுது திருமணம் செய்து கொண்ட சொக்கி என்கிற அந்த வாழ்க்கை துணைநலத்தை கையில் பிடித்துக் கொண்டு அந்த முத்தியிலே கலந்தார் என்பது நம்முடைய வரலாறு. அப்படிப்பட்ட அந்த முத்தி பேறு நமக்கு வர வேண்டும் என்பதற்காக அந்த பதிகம் முதல்ல அந்த விநாயகர் அவர் எடுத்து விண்ணப்பம் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் அவருடைய பதிகங்களிலே ஒரு பதிகம் அவரை கல்லிலே கட்டி போட்ட போதும் கடலிலே போட்ட போதும் அந்த கல்லே தெப்பமாக மாறியதற்கு துணையாக இருந்த பதிகம் சொற்றுணையில் தொடங்குகிற பதிகம். அவரே அதை பதிவு செய்தார். கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படி பாடி அந்த பதிகம். அதுபோல நமக்கு நல்ல துணையாக எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நல்ல துணையாக நமச்சிவாயம் வர வேண்டும் என்பதற்காக அந்த பதிகம். அடுத்ததாக மூன்றாவதாக சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பதிகத்தில் ஒரு பதிகம் நடுநாட்டு தலம் என்று போற்றப்படுகின்ற இந்த பகுதியில் இருக்கிற தலம், அதுல ஒரு தலம் இந்த திருவண்ணாமலை. அதுல இருபத்தி ரெண்டு தலங்கள் இருக்கின்றன நடுநாட்டில் மட்டும் பாடல் பெற்ற தலங்கள். அதுல ஒரு தலம் திரு தவ திருத்துறையூர் என்று பெயர். அந்த தலத்துல அதிக அருமையான ஒரு பதிகம் பாடினார். வேண்டிக் கொள்வேன் தவநெறியே என்று பாடல்தோறும் தவநெறி வேண்டிக் கொள் என்று பாடினார். அவர் அவருக்காக பாடினார், நமக்காக பாடினார். அவர் நல்ல தவறில் இருந்தவர், ஆனால் அவருக்காக பாடவில்லை, நமக்காக பாடினார். அந்த தவநெறி பதிகம் நிறைவாக மாணிக்க வாசகர் பெருமான் ஒருவன் தான் இறைவனே குருநாதராக வந்து உபதேசம் செய்த பெருமைக்குரிய ஒருவர் மணிவாசகர் பெருமான் ஒருவன் தான். மற்றவர்களுக்கெல்லாம் இறைவன் ஒரு குருநாதர் மூலமாக அதிர்ஷ்டித்து வந்து அருள் செய்திருக்கிறான் சொல்வார்கள். ஆனால் மாணிக்க வாசகருக்கு மட்டும் இறைவனே திருப்பெருந்துறையில் குருந்தமர நிழலிலே அமர்ந்திருந்து அவரை காத்திருந்து அவரை வரவேற்று அவர் உபதேசம் செய்து வைத்தார். அப்படி உபதேசம் பெற்ற உடனே அவருக்கு எதிரில் அமர்ந்து அவர் பாடிய முதல் பதிகம் நமச்சிவாய வாழ்க என்று இறைவனை வாழ்த்தி தொடங்கிய பதிகம். அந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படும். இது நல்ல தலம், திருவண்ணாமலை பாடல் பெற்ற தலம். ஆனால் இந்த பதிகத்தில் ஒரு பாடல் ஒரு பதிகம் என்று ஒரு பதிகம் என்று ஐந்து, அது திரு விநாயகரோடு சேர்த்து ஆறு பதிகங்கள் இந்த வேள்வியின் போது விண்ணப்பம் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து நிறைவு நிகழ்கின்ற பூரணாகுதி செய்து தீமுகத்திலே தோன்றியிருக்கிற திருவருள் ஆற்றலை மலர்கள் மூலமாக வாரி எடுத்து மேலே இருக்கிற அம்மையப்பர் திருக்குடம், கீழே இருக்கிற உபதேச விசேட அன்பர்களுக்கு திருக்குடங்களிலே சொரிந்து அங்கே இறைவன் இறைவா தீமுகத்திலே தோன்றிய இறையாற்றல் திருக்குடங்களை இடமாக கொண்டு எழுந்தருளுமாறு மலர்கள் மூலமாக சொரிந்து முத்திரைகளை காட்டுகின்ற நிகழ்ச்சி நாடி சந்தானம் என்பதற்கு பெயர். அதனைத் தொடர்ந்து முதலில் விசேட தீக்கை பெறுகிற அன்பர்களுக்கு அந்த திருக்குடத்தை கொடுத்து தக்க இடத்தில் ஒரு இருக்கையில் அமர வைத்து அந்த கும்பநீர் சொரிகின்ற நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அவர்கள் வேறு உடை அணிந்து கொண்டு இதுகாரும் செய்து வந்த சந்தி வழிபாட்டை இன்றைக்கு காலையில செய்திருந்தாலும் கூட மீண்டும் ஒரு முறை இப்பொழுது அடுத்த நிலைக்காக இருக்கிற சிவபூசை பெறுவதற்காக மீண்டும் ஒரு முறை அந்த சந்தி வழிபாட்டை முடித்துவிட்டு வர வேண்டும்.
இளநீர் பால் தயிர் பால் தயிர்
விரைவாக வர வேண்டும். அதற்குள்ளாக சமய தீக்கை அன்பர்களுக்கு புனித நீரை தெளித்து ஓமச்சாந்து வைத்து திருநீர் அணிவித்து அந்த மந்திர உபதேசம் செய்யப்படும்.
பால் தயிர் பால் தயிர்.
இந்த இரண்டு அன்பர்கள் அதுக்கப்புறம் அவர்கள் வந்தவுடன் அவர்களுக்கும் புனித நீரை தெளித்து ஓமச்சாந்து வைத்து திருநீர் பூசி அந்த மந்திர உபதேசம் செய்யப்படும். அவர்களுக்கு புதிய மந்திரம் உபதேசம் செய்யப்படும். அவர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சிவலிங்க மூர்த்தியை எடுத்துக் கொடுத்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அந்த சிவலிங்கத்தை கொடுத்து அதை நாளும் இனிமேல் நாளையிலிருந்து சிவதீக்கை பெறுகிற அன்பர்கள் நாளை காலையில இருந்து அவர்கள் வாழ்நாள் காலம் வரையில அந்த சிவபூசை வழிபாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். இதுகாலம் செய்து வந்த சந்தி வழிபாட்டையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். சந்தி வழிபாட்டை செய்துவிட்டு சிவலிங்க வழிபாடு செய்ய வேண்டும். சமயதீக்கை பெறுகிற இன்று மாலையில இருந்து அந்த சமயதீக்கை வழிபாட்டை இன்று தொடங்கி வாழ்நாள் காலம் வரையில் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உபதேசம் செய்து எல்லோரையும் வாழ்த்தி இந்த வழிபாட்டை நிறைவு செய்து தெரிவித்துக் கொண்டு அதுவரையில பொறுமையாக இருந்து நீங்கள் சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஒரு நாள் கொஞ்சம் பசியை பொறுத்துக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்து இது அந்த வழி பார்த்தல், தொடுதல், மானதம் என்ற மூன்று நிகழ்வுகள் செய்ய முற்படுகிறேன். திருச்சிற்றம்பலம்.
மனைவி.